meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். முன்னணி பாதாள குழுக்களைச் சேர்ந்த கெசல்பத்ர பத்ம மற்றும் கொமாண்டோ சலிந்த உட்பட 6 பேரை இந்தோனேசியால வச்சு போலீசார் அதிரடியாக கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளையும் ஏற்படுத்தியிருக்கு. பல்வேறு கொலை, கொள்ளை, போதைப் பொருள் கடத்தல் என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள்ல போலீசார் தேடி வந்த மிக முக்கியமான பாதாள குழுக்களை சேர்ந்தவங்க தான் கெசல்பத்ர பத்மே, சலிந்த, பாரந்துர நிலங்க, பெகோ சமன், அவருடைய மனைவி, அவருடைய குழந்தை தெம்பலி லஹிரு என்று சொல்லப்படுகின்ற 6 பேர் கொண்ட குழுவை அதிரடியாக இலங்கையிலிருந்து சென்ற சிஐடி பிரிவினர் வந்து சுற்றுவளைத்து நடத்தி இவர்களை அதிரடியாக கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. சர்வதேச உளவு பிரிவினர்களுடைய துணையோடு துபாய் நாட்டினுடைய, இந்திய நாட்டினுடைய, இந்தோனேசியா நாட்டினுடைய, மலேசியா நாட்டினுடைய, இலங்கை உளவுத்துறையுடைய ஒட்டுமொத்த உதவியுடனும் அனுசரணையுடன் இந்த சுற்றுவளைப்பு நடந்து 7 தினங்கள்ல இந்த குறித்த கும்பலை கச்சிதமாக போலீசார் கைது செஞ்சிருக்கிறாங்க. இந்த குழுவுக்கு தலைமை தாங்கி சென்றது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உப போலீஸ் பரிசோதகர் ரொஹான் ஒலுகுல. இவருக்கும் இந்த டீமுக்கும் எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோட இன்னும் ஒரு சில தினங்கள்ல சட்ட ரீதியாக நாட்டுக்கு கொண்டு வந்து விசாரணைகள் நடத்தப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுவதாக இன்றைய தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு நடத்திய ஊடக செய்தியாளர்ல கருத்து தெரிவித்ததை பார்க்க முடிந்தது. இத்தனை போலீசாருடைய துணையோடு ரெட் நோட்டீஸ் அடிக்கப்பட்டு இந்தோனேசியா வரைக்கும் போலீசார் போய் இவங்களை கைது செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த காலங்களில் பல்வேறு சூட்டுச் சம்பவங்கள் நாட்டுல நடந்தது, தேசிய பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனையாக அமைந்தது. இப்படி பல்வேறு விஷயங்கள் நடந்தது இதை பார்க்க முடிந்தது. இத்தனை கொலைகளுக்கும் பின்புலமாக இருந்ததுல மிக முக்கியமான பங்கு இந்த குழுவுக்கு இருக்குது என்பதுதான் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிற விடயம். இதுல இருக்கிற ஒவ்வொருத்தருடைய என்னென்ன குற்றங்கள் செஞ்சாங்க, என்ன வகையான கொலைகளை செஞ்சாங்க, என்ன வகையான சம்பவங்களுக்கு தொடர்பு இருந்ததுன்ற பல்வேறு விஷயங்களை கொஞ்சம் நாங்க பட்டியலிட்டு பார்க்கலாம். இதுல முதலாவது நாங்க பாக்குறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கெசல் பத்ர பத்மே. இவங்களை வந்து நாடு மறந்திருக்காது. இவர் எப்போது பேசப்பட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணேமுல்ல சஞ்சீவைய புனிதமான கோட்டுக்குள்ள வச்சு சத்தம் இல்லாம ஆள வச்சு போட்ட சம்பவத்துல இவர் தேவைக்காகத்தான் இந்த ஒரு சம்பவம் நடந்ததாக சொல்லப்பட்டது. இந்த ஒரு காரியத்தை செஞ்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சலிந்து. சலிந்து என்ன பண்ணுவார்னு கேட்டா, இவரோட கூட்டணி சேர்ந்து இங்க ராணுவத்திலிருந்து தப்பி போன ராணுவ வீரர்களை பக்கத்துல வச்சுக்கொண்டு அவங்களுக்கு தேவையான போதைப் பொருளை கொடுக்கறது, செலவுக்கு பணம் கொடுக்கறது, கப்பம் கொடுக்கறது, தேவையான விஷயங்களை செஞ்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி இவங்களை கூலிப்படையாக வச்சுக்கொண்டுதான் அவர் இயங்கியதாக சொல்லப்படுது. கொமாண்டோ சலிந்தனுடைய லிஸ்ட்ல கூலிப்படையாக இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல முதல் தரத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொமாண்டா வெண்டா. கொமாண்டா வெண்டாவை கைது செஞ்சு விசாரணை நடத்தில தெரிய வந்தது, இவர் ஒரு ராஜ்யத்தை நடத்தி வருவதாகவும் அவங்களுக்கு ஆயுதம் கொடுக்கறது, குடு கொடுக்கறது, பணம் கொடுக்கறது, யாரை கை காட்டினாங்களோ அவங்கள சுடுறதுக்கான ஒரு ஏற்பாட்டுல பல்வேறு ராணுவ வீரர்களை, தப்பித்த ராணுவ வீரர்களை அவர் வச்சு வேலை வாங்குவதாக அவருடைய வாக்குமூலத்தில் அவர் சொன்னது ஊடகங்களை பார்க்க முடிந்தது. அந்த வரிசையில கொமாண்டோ அவிஷ்க, கொமாண்டோ சலிந்து கனேமுல்ல சஞ்சீவைய கோர்ட்ஸுக்குள்ள போட்டதும் இராணுவத்திலிருந்து விலகியவர் என்பது அனைவரும் அறிந்த ஒரு விடயம். இப்படி இராணுவத்திலிருந்து விலகி போனவங்களை போதைக்கு அடிபணிய வச்சு, போதை கொடுத்து பணம் கொடுத்து கூலிப்படையாக வச்சு பல்வேறு விஷயங்களை இந்த நாட்டில் செய்ததாக கொமாண்டோ வெண்டாவுடைய வாக்குமூலத்துல தெரிய வந்ததோட அடுத்த இலக்கு போலீசாருக்கு யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா உள்நாட்டுல இருக்கின்ற கொமாண்டோ யோயோ. கொமாண்டோ யோயோய எப்படி கைது செய்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொமாண்டோ யோயோ திடீரென வெளிநாட்டு பயணமோட மேற்கொள்றாரு. விமான நிலையத்திலிருந்து கச்சிதமாக கைது செஞ்சாங்க. அப்போது அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 2000 ரூபாய்க்கு இவர் போதை பயன்படுத்துவாராம். அனைத்தையும் தந்துதவுகின்ற ஒரு வேலையை கமாண்டர் சலிந்து செஞ்சு வந்தாரு. அவர் என்ன சொல்றாரோ அந்த டார்கெட்டை சரியாக நான் முடிப்பேன். அதுல வந்து ஒரு வேலை இலக்கு வச்சு சுட சொன்னாரு, அதையும் கச்சிதமாக செஞ்சு முடிச்சேன். மித்தலையில இருந்து சூட்டு சம்பவங்களை செய்ய சொன்னாரு, அதையும் கச்சிதமாக முடித்தேன். அகங்கலையில் ஒரு டார்கெட் தந்தாரு, அதையும் சரியாக செய்து முடித்தேன். மீகமூல 2 சூட்டு சம்பவங்கள், அதையும் கச்சிதமாக முடிச்சேன். இப்போ ஒரு புதிய டார்கெட்டை தந்திருக்கிறாரு. அது குறித்த பயணத்துக்காக டிக்கெட்ஸ், விசா, 2 லட்சம் பணமும் எக்ஸ்ட்ரா தந்திருக்கிறாரு. இதுல பயணம் வந்து இங்க கிடையாது, அந்த டார்கெட் நேபாளத்துல இருக்குது அப்படின்னு சொன்னோடனே போலீசாருக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. அடுக்கி கொண்டே அவருடைய பட்டியல் நீண்டு போறதை பார்த்தாங்க. நேபாளுக்கு எதுக்கு போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு தான் குமாண்டர் சலிந்துடைய தாயும் தங்கையும் இருக்கிறாங்க. அங்க அவங்களுக்கு யாரோ ப்ராப்ளம் பண்றாங்க, இம்சைகள் கொடுக்குறாங்க, அவங்கள போடத்தான் நான் போறேன் அப்படின்னு சொன்னாரு. உள்நாட்டுல சுட்டது போதாது, உள்நாட்டுல செஞ்சது போதாதுன்னு சொல்லி நேபாளில போய்த்து சாதிக்க போயிருக்கிறாரு. இங்க இருந்து விளையாட்டு வீரர்கள் வெளிநாட்டுக்கு போவாங்க, டொலர் சம்பாரிச்சு நாட்டுக்கு அனுப்ப போவாங்க. இதென்ன கலாச்சாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து வெளிநாட்டுக்கு போறாரு சுடுறதுக்கு. உடனடியாக கைது செஞ்சு உள்ள வச்சு பல்வேறு விஷயங்களை இந்த 2 பேரையும் கேட்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு பிறகுதான் கெசல்பத்ர பத்ம எங்க இருக்கிறாரு, கொமாண்டர் சலிந்து எங்க இருக்கிறாரு, இவங்களுக்கு பின்னால் இருக்கிற நெட்வொர்க் என்ன எல்லாத்தையும் துருவி துருவி ஆராய ஆரம்பிச்சாங்க இந்த சிஐடி குழுவை சேர்ந்த ரொஹான் ஒழுகொல. அதோட முடிஞ்ச லிஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் தொடருது. கம்பஹா பஸ்தேவா மற்றும் வலஸ்கட்டான 2 பேரை கைது செஞ்சு விசாரணை செஞ்சாங்க. இதுல வலஸ்கட்டா என்ன பண்ணினார்னா, உண்மைகள் வெளியே வந்துரும் அப்படின்னு சொல்லி போலீசார கஸ்டடியிலிருந்து 3ஆம் மாடியிலிருந்து தற்கொலை செய்யறதுக்கு கொதிச்சாரு. துரிஷ்ட சம உயிர் தப்பினாரு. பல்வேறு விஷயங்களை போட்டு கொடுத்தாரு. அதனால போலீசார் அதன் அடிப்படையில விசாரணைகளை துரிதப்படுத்தினாங்க. ஹரக்கட்டாவை எப்படியாவது படுகொலை செய்ய வந்த திட்டம் இறுதியாக வகுத்ததாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைச்சதை பார்க்க முடிந்தது. அடுத்தது நாங்க பார்க்கலாம், அடுத்த லிஸ்ட்ல யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பெகோ சமன். பெகோ சமன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மித்தனியில வச்சு கஜ்ஜா என்று சொல்லப்படுகின்ற நபர் தனது 2 குழந்தைகளின் பைக்ல ஏத்துட்டு இரவு சாப்பாடு வாங்குறதுக்கு போறாரு. நடு ரோட்ல வச்சு இரவு நேரம் 3 பேரையும் படுகொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கஜ்ஜா என்ன பாவம் செஞ்சாரோ அவருக்கான தண்டனை கிடைச்சாச்சுன்னு வச்சுட்டாலும் அந்த குழந்தைகள் என்ன பாவம் செஞ்சது அப்படின்னு மிகப்பெரிய ஒரு அனுதாபாலை எழ ஆரம்பிச்சது. அந்த குழந்தைகள் பாவம் யாரோ கொடுத்த டாக்கெட்ல அப்பாவித்தனமாக அந்த 2 குழந்தைகளும் பரிதாபகரமாக உயிரிழந்த சம்பவம் பதிவாச்சு. இதுக்கு பின்னால இருந்தது யார் என்று பாத்தீங்கன்னா வெகோ சமனும் தெம்பலி லஹிரு என்று சொல்லப்படுகின்ற பேர் தான் அடிபட்டது. அப்போது அவர்கள் துபாயில் இருந்ததாக சொல்லப்பட்டது. ஜூலம்பிட்டிய பிரதேசத்தில் ஒரு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. கணவன் மனைவி பயணிக்கிறாங்க.
அந்த நபரை இலக்கு வச்சு சுட்டதுல அந்த நபர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தாரு. இதுக்கு பின்னால யார பேர் அடிபட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா தெம்பலி லஹீருடைய பேரு. பேர்களை பார்த்தாலே ரொம்ப சிக்கலான பேர்கள் தான், அதுக்கேற்ற மாதிரி வாழ்ந்திருக்கிறாங்க. இவை அனைத்தையும் செஞ்சது வந்து வெளிநாட்டுல அமர்ந்து கொண்டுதான் இந்த பாதக செயலெல்லாம் செஞ்சு வந்தாங்க. கெஹல்பத்ர பத்மே ஊடகங்களுக்கு கருத்து சொல்லி இருந்தாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன கைது செய்யறது உறுதியாகிட்டு நிச்சயமாக கைது செஞ்சா சிறையில எல்லாம் போட்டுறாதங்க, அங்கெல்லாம் என்னால் வாழ முடியாது, என்ன விமான நிலையத்து வெளியே வரும் பொழுது சுட்டு கொன்றுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. வாழ்க்கையெல்லாம் புளிச்சு போச்சு. அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எனது தந்தையை கொண்ட கணேமுள்ள சஞ்சி எனது டாக்கெட், சஞ்சீவியை படுகொலை செஞ்சாச்சு, இது போல நான் வாழ்ந்தென்ன செத்தென்ன மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் வந்து ஏ லெவல் பயோசயின்ஸ் படிச்சதா சொல்லப்படுது. பல்வேறு கோர்ஸ்களை ஃபாலோ பண்ணினாரு. இருந்தாலும் துரிஸ்ட் வருஷமாக இப்படியான ஒரு இடத்துக்கு போயிருப்பதா அவருடைய காணொலியில பார்க்க முடியுது, அவருடைய பேச்சில் தெரிய வந்தது. எனவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாதாள குழுக்கள் இவ்வளவு தூரம் வலிமை பெறுவதற்கான காரணம் அரசியல்வாதிகளுடைய ஆசீர்வாதமும் அவர்களுடைய அனுகூலமும் அவர்களுடைய ஆதரவும் தான் அதுக்கான காரணமாக இருந்தது. இப்போது அது இல்லை என்பதனால இப்போது பலமிழந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் செயல்படுத்தப்பட்டு நிச்சயமாக பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்ததோட, போலீஸ் மாதிபர் பதவி பிரமாணம் எடுத்த உடனே நாட்டு மக்களுக்கு சொன்ன செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாதாள குழுக்களுடைய நடவடிக்கைகள் முற்றாக அழிக்கப்படும், ஒடுக்கப்படும், நசுக்கப்படும், அதுக்கான முற்றுப்புள்ளியை வைப்போம் என்ற ஒரு விஷயம் சொன்னாரு. அவர் பதவி எடுத்து ஒரு சில தினங்கள்ல இந்த கும்பலை பல்வேறு குற்றங்களோட, போதைப் பொருட்களோட, போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட இந்த குழுவை கைது செஞ்சது என்பது ஒரு ஆரோக்கியமான ஒரு சாதனையாகவே பார்க்கப்படுது. வாழ்த்துக்கள், அவர்களுடைய பணி தொடரும் என்று கூறுவதோட இந்த ஆண்டு தொடங்கியிலிருந்து இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 80க்கும் அதிகமான சுட்டுச் சம்பவங்கள் பதிவாகி இருக்கிறது. இதுல 50 பேர் அளவுல இறந்ததாக சொல்லப்படுது. எனவே இந்த ஒரு அட்டகாசம், இந்த ஒரு அடாவடித்தனம் முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டிய ஒரு காலத்தின் தேவை இருப்பதனால அரசு துரித கதியில் இவர்களுக்கு எதிரான செயற்பாடுகளை முன்னெடுத்து நிச்சயமாக சட்டத்தை முன்னிறுத்தி கூடிய சீக்கிரம் கால தாமதம் இல்லாமல் இவர்களுக்கான தண்டனை கொடுக்கட்டும் என்று கூறி பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் சில தினங்கள பல்வேறு கைதுகள் நடப்பதற்கான வாய்ப்புண்டு. எனவே சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.